திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அருகில் கமண்டல நதிக்கரை ஓரத்தில் பல ஆன்மாக்களால் உருவாக்கப்பட்ட நூதன பாலாம்பிகை திருக்கோவில். இது கோவில் அல்ல, ஆன்மாக்களுக்கான ஒரு இடம். நமது ஆன்மா என்ன செயல், எதற்காக பிறப்பு என பல உன்னத கேள்விகளுக்கு விளக்கமளிக்கும் ஒரு திருக்கோவிலாக திகழ்கிறது இக்கோவில். திரு கைலாய பரம்பரை அகத்தியர் மரபு பொன் சுந்தர வேலாயுத ஐயா அவர்களால் உருவாக்கப்பட்ட கோவில்தான் இந்த வாலாம்பிகை கோவில்.
ஐயா வணக்கம்.
பல ஆசிகள், பல ஆசிகள். நம்ம இப்போ இந்த திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஆரணி என்ற ஒரு நகரத்தில் அடியனுடைய எண்ணம் பிரதிபலித்து இறைவன் அருளால இங்கே வாலாம்பிகை ஆன்மாலயம் அப்படின்னு ஒன்று தோற்றுவித்திருக்கிறோம். இந்த ஆன்மாலயத்தை பற்றி உங்களிடம் விவரிக்க ஆசைப்படுகிறேன். இங்கே என்ன ஆன்மாலயம், ஆன்மாலயம் என்றால் என்ன என்பதை பற்றி சற்று பார்ப்போம். ஆன்மாலயம் என்றால் ஆன்மா ஒரு ஞானியனுடைய உள்ளத்திலே இருந்து ஆன்மா பிரதிபலித்து ஆன்மா வெளிப்பட்டு ஒளிமயமாகி உருவமாகி அது வெளிப்பட்டதுதான் ஆன்மாலயம். இந்த ஆன்மாலயம் என்பது சித்தர்கள் வரிசையில்தான், மற்ற ஆலயங்களைப் போல் அல்ல. இது மற்ற ஆலயங்கள் என்பது ஆகமத்துக்கு உட்பட்டது, இது ஆகமத்துக்கு அப்பாற்பட்டது. இந்த ஆகமத்துக்கு அப்பாற்பட்ட நிலையை ஓரளவுக்குத்தான் விளக்க முடியும். ஆனாலும் அது என்ன அப்படின்னா சவுண்ட் அண்ட் லைட், இறைவன் திருவடி சவுண்ட் அண்ட் லைட்டு, அது ஒளி ஒலி. இந்த ஒலி என்பது ஆதி காலத்திலே சித்தர்கள் வரிசையிலே நமது திருமூலர் உள்பட எடுத்து கூறப்பட்டது. அது அசபை. அசபை. இந்த அசபை என்பது மூல மந்திரம். இந்த மூல மந்திரம் என்ன அப்படின்னா ஓசை சம்பந்தப்பட்டது, அதுதான் ஒலி. இது இறைவனுடைய திருவடி. அடுத்தது ஒளி. அந்த ஒளியானது இறைவன் திருவடி. இந்த ஒளியும் ஒலியும் சேர்ந்ததுதான் அம்மையப்பன். இந்த அம்மையப்பன் நமக்கு இங்கு சிவமாகவும் சக்தியாகவும் கூறப்படுகிறது.
இந்த ஆன்மாலயத்தில் வாலாம்பிகை என்கின்ற அம்மையையும் சாளரபாணி என்று சொல்லக்கூடிய ஈஸ்வரரையும் இங்கு பிரதிஷ்டை செய்து உள்ளேன். இந்த பிரதிஷ்டை உலகுக்கு எடுத்துக்காட்ட என்னிடம் உள்ள பல நூற்றுக்கணக்கான மாணவர்களுக்கு எடுத்து சொல்லி இதில் முன் வந்து உள்ளவர்கள் நட்பின் காரணமாக, அன்பின் காரணமாக அமெரிக்காவில் உள்ள நமது நந்தகுமார் அவர்களின் உதவியாலும் இந்த ஆலயம் தோற்றுவிக்கப்பட்டது. மனிதனுக்கு இரண்டு கண்கள், அதுபோல எமது அதிநூதன ஆன்மாலயமாகிய வாலாம்பிகை ஆன்மாலயத்தில் இங்கு வீற்றிருப்பது இடது கண்ணாக தேர்ந்தெடுத்து வைத்துள்ளோம். இந்த இடது கண்ணில் விளங்குவது வாலாம்பிகை வீணையோடு விளங்குகிறாள். அவள் அருகில் இருப்பது ஔவை மூதாட்டித்தாய். அது இடதுபுறமாக. வலதுபுறமாக நமது காரைக்கால் அம்மையார் கை கூப்பிய வண்ணம் தாளத்தை கையில் வைத்து ஓசையை எழுப்புவதாக நிற்கிறார்கள். அதற்கு அடுத்து உச்சியில் வலம்புரி சங்கு. இது பாஞ்சஜன்யம் என்று சொல்லலாம். மகாவிஷ்ணு கையில் இருக்கக்கூடிய வலம்புரி சங்கு ஆகும். அதற்கு உச்சியில் விளங்குவது நடன கணபதி. இந்த நடன கணபதி ஓங்கார வடிவானவர், ஒலியே முழக்கமாக உடையவர். அவருக்கு தும்பிக்கையை வைத்து நமக்கு பாடம் புகட்டினார்கள். மணிகடல் யானை வார்குழல் மேகம் அணி வண்டு தும்பி வளை பேரிகையாள் தனிந்தெழுநாதம் தாமிவை பத்தும் பணிந்தவர்க்கல்லது பார்க்க ஒண்ணாதே என்று திருமூலர் குறிப்பிடுகின்றார். அடுத்தபடியாக அவர்களே கடலொடு மேகம் களிரொடு ஓசை அடல் எழு வீணை அண்ட ரண்டத்து சுடர் மண்ணு வேணு சுடி சங்கின் ஓசை திடமறிந்த யோகிக்கு அல்லால் மற்றவர்க்கு கிடையாதே என்று சொல்லக்கூடிய நிலையில் ஓங்காரத்தை முன்னிட்டு தும்பிக்கையை வைத்து ஐந்து கரமாக நமக்கு புகட்டி உள்ளனர். இந்த புகட்டி உள்ள நிலையை தெளிவாக காட்டியுள்ளோம். இதில் காரைக்கால் அம்மையாருக்கு அருகாமையில் நிற்பது லோபாமுத்திரை, அகஸ்தியருடைய மனைவி. அதற்கு பக்கத்தில் ஜெமினி குழந்தைகள் ஓசையை ஊதி எழுப்புகிறார்கள். அவர்கள் அருகாமையில் நிற்பது சரஸ்வதி. அவள் வீணையை கையில் ஏந்தி ஓசையை விளக்குவதாக நாம் பார்த்திருக்கிறோம், கேட்டிருக்கிறோம். நாம் தெரியாததே கிடையாது. ஆனால் அதை நான் தெரியப்படுத்துகிறேன், விளம்புகிறேன்.
திலகவதி அம்மையாரும் உள்ளார்கள். திலகவதி அம்மையார் யாரென்றால் திருநாவுக்கரசருடைய சகோதரி. ஞானத்திற்கு இவர்களெல்லாம் பெட்டகமாக உள்ளார்கள் என்ற நிலையிலே இங்கு எடுத்து புகட்டப்படுகிறது. இந்த ஆன்மாலயமானது ஓங்காரத்தை எடுத்து சொல்லக்கூடியதுதான். இந்த ஓங்காரம் எப்படிப்பட்டது என்றால் அதனை சற்று விளக்க முற்படுகின்றேன். இந்த விளக்கம் என்ன என்றால், ஓங்காரம் ஒவ்வொரு மனிதன் செவியிலும் ஒலித்து கொண்டிருக்கிறது. அந்த ஓங்காரம் சட்ஜமம், ரிஷபம், காந்தாரம், தைத்தவம், நிஷேதம் என்று சொல்லக்கூடிய சப்த சுரங்களை உடையது. இது தோல் கருவி, தொலைக்கருவி, நரம்பு கருவி, கஞ்சக்கருவி முதலியவைகளை உடையது. ஓம் என்று ஒலித்து கொண்டே உள்ளது. இதனை நாம் அறிந்தோம் இல்லை, இல்லை, இல்லை. இவ்வோங்காரம்தான் இந்த உலகை இயக்குகிறது. அது சூரியன், சந்திரன், கிரகங்கள், சகல ஜீவராசிகள் முதலியவைகளை இயக்குவது இந்த ஓங்காரமாகும். இந்த ஓங்காரத்தை கூற தற்சமயம் நேரம் போதாது. ஆனாலும் மற்ற நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறேன். நாம் இதுவரை இடது நேத்திரமாகிய நம் திரேகத்தில் உள்ள நேத்திரத்தை வெளிப்படையாக இடது நேத்திரமாக அதி நூதன அருள்மிகு வாலாம்பிகை ஆன்மாலயத்தின் வாயற்படியை குறிப்பிட்டேன். இப்பொழுது வலது நேத்திரமாக உள்ள சூரிய கலையாகிய வலது நேத்திரத்தை வைத்து அக உணர்வை பற்றி புற உணர்வில் ஆன்மாலயத்தில் எடுத்து கூற விருப்பப்படுகிறேன். இந்த ஆன்மாலயத்தின் வாயற்படி உச்சியில் கோபுரத்தில் அமர்ந்திருப்பது நமது குருநாதராகிய தட்சிணாமூர்த்தி அவர்கள். அவர்கள் நமக்கு ஞானத்தை புகட்டுகிறார்கள். அந்த ஞானம் பிறவா பெருநெறியை உடைய ஓங்காரமாகும். அது அகர உகர மகர சம்மோளத்தை கொண்டது. எங்கும் நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வீணையில் கண்டிருக்க முடியாது. ஆனால் என் ஆன்மாலயத்தில் புகட்டுகிறேன். ஒரு சில ஆலயங்களில் வீணையை வைத்திருப்பது சிலருக்கே புரியும். ஆனாலும் பகிரங்கமாக எங்களது அறக்கட்டளை சார்பாக இதனை வீணை வைத்து விளக்குகிறேன். அவர்கள் தட்சிணாமூர்த்தி ஆவார்கள். அவர்கள் கூறுவது ஓங்காரம் நம்முடைய உயிர், நம்முடைய ஆன்மா, என்பதை தெளிவாக எடுத்து கூறுகிறது. அவருடைய இடது பக்கம் பட்டினத்து அடிகளார் தன்னுடைய சுவடியை வைத்து நமக்கு புகட்டுவதாக அவர்களை ஸ்தாபிதம் செய்துள்ளேன். அதற்கு அடுத்தபடியாக வலது பக்கத்தில் தப்பா சொல்லிட்டேன்,
சொல்லுங்க, பரவாயில்ல.
வலது புறமாக கரும்பை வைத்து காட்டியுள்ளேன். அவர்கள்தான் பட்டினத்தார். முதலில் கூறியது தவறு. அது என்னன்னா அருணகிரியார் ஆவார்கள். அந்த அருணகிரியார் இயற்றிய திருப்புகழ், அத்திருப்புகழிலே உள்ள கொள்கைகள் அத்தனையும் நாத சம்பந்தமானது. அது நாத துவனியானது, அது ஓங்கார வடிவமானது என்பதற்காக அவர்களை ஸ்தாபிதம் செய்துள்ளேன். அந்த அருணகிரியார் அருகாமையில் நிற்பது தும்புரு நாரதராகும். இந்த தும்புரு நாரதரை பற்றி சொல்லுகிறேன். நாரதரின் மாணவர் தும்புரு நாரதராவார். நாரத கானம் என்று எல்லோரும் குறிப்பிடுவார்கள். நாரத கானத்திற்கு அசையாதவர்களே கிடையாது. அதனை மிக விரும்பி கேட்பவர் நமது இறைவனாகிய தட்சிணாமூர்த்தி ஆவார். அவர்களுடைய கொள்கைக்கும் எங்களுடைய குருநாதர் அகத்தியர் ஆதி பீடத்தின் சத்திய வாக்கு ஆகிய ஆன்மாவை வெளிப்படுத்துவதற்காக இங்கு ஸ்தாபிதம் செய்துள்ளேன். அடுத்தபடியாக ஜெமினி பிள்ளைகள் தாளம் போடுகிறார்கள். தாளத்தை இங்கு குறிப்பிட்டிருக்கிறேன். தாளம் என்பது கஞ்சிக்கருவி. ஓசை எப்படி இந்த உலகத்தில் முழங்குகிறது என்றால் தோல் கருவி, துளைக்கருவி, நரம்பு கருவி, கஞ்சிக்கருவி, மிடற்றுக்கருவி. கஞ்சிக்கருவி என்பதுதான் தாளம். அதே பக்கத்தில் விளங்குவது கந்தர்வர்கள். அக்கந்தர்வர்கள் வீணையை வைத்து முழக்குவதாக தத்துவ குறியீட்டை உலகுக்கு எடுத்து காட்டுகிறேன். அதே நேரத்தில் வலது பக்கம் நாம் வந்தால் நாரதர் வீணையை வைத்துள்ளார். நாரத கானம் என்பது மிக சிறந்த கானம். இந்த கானத்தை எல்லாம் நாம் கேட்க வேண்டும். என்னுடைய மாணவர்கள் இந்த கானத்திலே சொத்தியவர்கள் 16 நண்பர்களை மாணவர்களாக பெற்று உள்ளேன். இதற்கு அடுத்து விளங்குவது மகாவிஷ்ணு புல்லாங்குழலை வைத்து ஊதுகிறார். அதே நேரத்தில் இந்த பக்கம் அவர்கள் பாஞ்சஜன்யம் என்ற சங்கை வைத்து ஊதுகிறார்கள். பாஞ்சஜன்யம் என்பது நிறைய சொல்ல வேண்டியதாக இருக்குது. இதெல்லாம் நேரில் வந்தீங்கன்னா சொல்கிறேன். அடுத்து பிள்ளைகள் பக்கத்தில் கந்தர்வர்கள் உள்ளார்கள். இந்த கந்தர்வர்களுக்கு மேலே இருப்பது வலம்புரி சங்கு. இந்த வலம்புரி சங்கை கந்தர்வர்கள் அர்ச்சிக்கிற மாதிரி பூ கொட்டுவது போல ஒரு குறியீட்டை வைத்துள்ளேன். இந்த குறியீடு ஒப்பற்ற குறியீடு. பாஞ்சஜன்யம்னா மகாவிஷ்ணு கையில இருக்குது. இந்த பாஞ்சஜன்யத்தை சிவனிடமிருந்து வாங்கினார். இந்த பாஞ்சஜன்யம் ஓங்கார வடிவமானது. அதுதான் நம்முடைய புலன்களில் விளங்குவது. செவி செவி செவி, அது இரண்டு காதுகள் ஆகும். இந்த ஓங்காரத்திற்கு அப்பால் விளங்குவதுதான் விநாயகர். அவர்களை முந்தியே குறிப்பிட்டேன் வலது நேத்திரத்தில். இப்பொழுது இடது நேத்திரத்தின் வாயிலிலும் உச்சியில் விநாயகரை குறிப்பிட்டு கூறுகிறேன். அந்த விநாயகர் ஏகாந்த விநாயகர் என்று பெயர். இதனை யாரும் நமக்கு சொன்னதே இல்லை இல்லை. இந்த ஓங்கார விநாயகர் தான் என்ன என்றால், ஒரு காலத்தில் இந்த உலகம் இருள்மயமாக இருந்தது. அந்த இருள் மயத்திலிருந்து ஒளிமயம் தோன்றியது. அந்த ஒளிமயத்திலிருந்து பஞ்சபூதங்கள் ஏற்பட்டது. பஞ்சபூதங்களுக்கு குறியீடாக விநாயகரை வைத்து விளக்கினார்கள் என்பது சத்தியம், சத்தியம். இதெல்லாம் இல்லாத விநாயகர் கோவில் கட்டிட்டு போய் தாங்க ஓட்டி கும்பிட்டு வர்ற முறை அல்ல அல்ல.
<laughs> நிச்சயமா, நிச்சயமாங்க.
இது ஓங்கார வடிவத்துக்கு உடைய எங்களது அறக்கட்டளை உலகுக்கு நான் எடுத்து சொல்ல முற்பட்டிருக்கிறேன்.